என்ன சக்தி, மேல கையெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்ட? எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
டேய், உன் பணத்து முறையும் உன் ஆம்பளை திமிரையும் நீ உன்னோட வச்சுக்கோ. இன்னொரு வாட்டி நீ இந்த மாதிரி பண்ண வீட்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஓ, நீ என்னை பத்தி யார்கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் யாருங்கிறதும் நீ யாருங்கிறதும் வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால ப்ளீஸ் டார்லிங், என் மூட ஸ்பாயில் பண்ணாத. நான் சொல்ற மாதிரி நீ கேட்டு நடந்துக்கோ. அப்பதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அதனால இப்பவே என்னோட ஆசையை நான் தீர்த்துக்கிறேன்.
ஏய்,
என்னம்மா நீ கத்தியெல்லாம் நீட்டுற?
மரியாதையா போயிடு, இல்லைன்னா நான் கொன்னுடுவேன் உன்னை.
என்ன சக்தி, ஏற்கனவே நீ உன்னோட அழகால என்னை கொன்னுக்கிட்டு தானே இருக்க. அதனால உன் கையால சாகிறத ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் நினைக்கிறேன். நான் இவ்வளோ சொல்லியும் நீ கேட்காததுனால இப்ப பாரு, நான் என்னோட பெர்ஃபார்மன்ஸ ஆரம்பிக்க போறேன்.
டேய், ஒழுங்கா இங்க இருந்து போயிடுறா, இல்லைன்னா நான் உன்னை குத்திடுவேன். கிளம்பு இங்க இருந்து.
No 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 darling, no.
சொல்றத கேளு, இல்லைன்னா நான் உன்னை குத்திடுவேன். போயிடு.
என்ன டார்லிங், நீ என்னை கட்டி அணைப்பன்னு பார்த்தா இப்படி கத்திய காட்டி மிரட்டுற?
மரியாதையா நீ இங்க இருந்து போயிடு.
நோ நோ, வேண்டாம் சக்தி.
சொல்றல, மரியாதையா கிளம்பு இங்க இருந்து.
ஓ அப்படியா, இப்ப பாக்குறியா? ஐயோ ஐயோ, என்ன கொலை வராங்க!
ஐயோ, ஏய் ஏய் விடுறா.
ஐயோ சக்தி என்ன கொலை வராமா? மா, சக்தி என்ன கொலை பண்ண வரா!
ஏய், என்ன நடக்குதுங்க?
விடு.
சக்தி,
அம்மா அம்மா அம்மா, அந்த சக்தி என்ன கொலை பண்ண முயற்சி பண்றாமா.
ஏய் சந்தோஷ், என்னாச்சுடா? ஆமா, என்ன?
டேய் என்னடா, எதுக்கு வீடே ரெண்டாகிற அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
அத இவ என்ன கொலை பண்ண பாக்குறா.
சக்தி, என்ன கத்திய கையில வச்சுக்கிட்டு நிக்கிற? என்ன பிரச்சனை உனக்கு?
அம்மா, இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நான் பேசாம என்னோட வேலையை பார்த்துட்டு இருந்தப்ப என்னோட கையை பிடிச்ச இழுத்து என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாருமா இவரு.
ஆமா, உனக்கு வேற வேலையே இல்லையா? நானும் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து பாக்குறேன், வீட்டு வேலையை தவிர பாக்கி எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்க. என்ன உன் மனசுக்குள்ள பெரிய உலக அழகின்னு நினைப்பா? வாயை திறந்தாலே பொய், எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்துக்கும் பொய் பொய் பொய்.